எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மட்டன் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் குழந்தைங்க ஆளுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு நானே சொல்கிறேன்ட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
தக்காளி போடலாம், வெங்காயம் போடலாம்,
ம். ஆனியன் போடலாம்,
கருவேப்பிலை போடலாம், சீச்சி போடலாம், எல்லாமே மிளகாவும் எடுத்து போடலாம், ஜோம்பட்டும் எடுத்து போடலாம்,
மிளகா போடலாம், தக்காளி.
நேகாவையும் எடுத்து போட்டுடலாமா?
எல்லாம் எடுத்து போடலாம்.
ஆ சரி.
நான் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டு புதினா கொத்தமல்லி சேர்த்து அதுவும் கொஞ்சம் அஞ்சு ரெண்டு நிமிஷம் வதக்கி அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுவும் வாசம் வர அளவுக்கு வதக்கின பின்னாடி கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து வதங்கின பின்னாடி இப்போ சின்ன வெங்காயம் கொத்தமல்லி புதினா பெருஞ்சீரகம்லாம் போட்ட பேஸ்ட்டு அரைச்சி பேஸ்ட்டுங்க அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் வதங்கி வாசம் வரும். வாசம் வந்த பின்னாடி
தக்காளி மூணு சேர்த்துக்கலாங்க.
அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கலாம். போட்டு வதங்கின பின்னாடி பிரியாணி பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அதுவும் வதங்கின பின்னாடி அப்புறமேல் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா வதங்கின பின்னாடி பச்சை வாசம்லாம் போன பின்னாடி கறி சேர்த்தணுங்க. கறி சேர்த்துன பின்னாடி அது கூட உப்பு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பின்னாடி தண்ணி தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு தேவையான அளவு போட்டு இப்போ நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. கொதித்த பின்னாடி அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு
உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க.
கொத்தமல்லி புதினா கொஞ்சம் மேலே தூவி விட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இப்போ மூடிடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிச்சு. ஒரு அரை வேக்காடு வந்த பின்னாடி தம் போட்டுடலாங்க. பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தம் போட்டுடலாங்க. தம் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. வாவ், சூப்பராக வந்திருக்குதுங்க. பாருங்கள், மட்டன் பிரியாணி சூப்பராக வந்திருக்குது.
என்னோடய தம்பி பையனுங்க பசங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணுன்னு ஆசை. அவங்க கேட்டாங்க என்னைய, அவனுக்கோசரமே செஞ்சேன் நான். என்னோடய பேர குழந்தைங்க அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்கன்ட்டு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம் பிரியாணி. பாருங்க, சூப்பராக பஞ்சு மாதிரி வெந்திருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குதுங்க. வாங்க சாப்பிட்லாம்.